வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா last year district educational officer, so அதனுடைய மெயின் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸ், அதாவது யார் யாரெல்லாம் ஓடி அட்டன் பண்ணுமோ அது வந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா 2024க்கான DEO நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இது நம்ம ஏற்கனவே ஒரு அப்டேட்டட் ஒரு பிளானர் அப்படின்னு சொல்லி ஒரு உலா வந்தது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இதான் வந்து நம்ம பிளானர்லேயே மெயின் பிளானர்லேயே இல்லை, பட் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்துருச்சு notification. DEO district educational officer அவங்களுக்குரிய இன்டர்வியூ கைடன்ஸ்க்கு ஓரல் டெஸ்ட் இந்த மந்த் எண்டில் நடக்க போகுது. இன்னும் ஜஸ்ட் ஒன் வீக் தான் இருக்கு. ஸோ அந்த கைடன்ஸ் வேணுங்கிறவங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, 9840398093. ஸோ இதான் இன்னைக்கு வந்த நோட்டிஃபிகேஷன். இதுல குரூப் 1B அப்படிங்கிறது என்னது அப்படின்னா உதவி ஆணையர் இந்து அறநிலையத்துறையில, குரூப் 1C அப்படிங்கிறது டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் மாவட்ட கல்வி அலுவலர். இது ரெண்டுமே குரூப் 1 கேடர் போஸ்ட். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து குரூப் 1B group 1C அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல உள்ள சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். எக்ஸாமினேஷன் டேட் வந்து பாத்தீங்கன்னா 12th July 2024. So இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே மாதிரி ப்ரிலிம்ஸ். இந்த ப்ரிலிம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1 ப்ரிலிம்ஸோட சிலபஸ். மெயின்ஸ் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் டேட்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த ரஃப் டிராஃப்ட்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த 1B 1Cயோட மெயின்ஸ் வந்து 26/12/2024னு கொடுத்துருக்காங்க. இதுல ரஃபா இது டிராஃப்ட் காப்பி. வேகன்சி பாத்தீங்கன்னா உதவி ஆணையர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 21 காலி பணியிடங்கள். மாவட்ட கல்வி அலுவலர் வந்து பாத்தீங்கன்னா 8 காலி பணியிடங்கள். இந்த 8 காலி பணியிடங்கள்ல வந்து ஓப்பன் மார்க்கெட், யார் வேணாலும் எழுதலாம். யார் வேணாலும் அப்படின்னா பிஜி பிஎட் முடிச்சவங்க எழுதலாம். அதான் ஓப்பன் மார்க்கெட் அப்படிங்கிறது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் இருக்கும். அந்த கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹை ஸ்கூலா இருக்கணும். ஸோ அதனால பாத்தீங்க 12 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலோ மிடில் ஸ்கூல்லே கிடையாது, ஹை ஸ்கூல் அல்லது ஹையர் செகண்டரி ஸ்கூல். ஸோ அதில் வந்து ஒரு 12 இயர்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து 2 வேகன்சி இருக்கு. அதாவது 12 இயர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஎட் முடிச்சோன்னா அதில் ஒர்க் பண்ணுறதுல 12 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லா முடிச்சிருக்கணும். கூடவே கண்டிப்பாக வந்து குறைந்தபட்சம் 3 வருடங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராக்டிஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அல்லது grade 1, grade 2, grade 3, grade 4, inspector, head clerk, அந்த manager, superintendent of Tamil Nadu Hindu, இந்த இதுல வந்து வேலை பார்த்த ஒரு 6 வருட அனுபவம் இருக்கு. டிஇஓக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த subject maths, physics, chemistry, botany, zoology, economics, geography, history, commerce, Tamil and English. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ப்ளஸ் 2ல இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். இதில் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட் போடாமல் மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதில் சேர்க்கறதே கிடையாது. ஒவ்வொரு தடவையுமே ஒரு சின்ன சின்ன அமெண்ட்மெண்ட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்கில் எடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ஐ எக்ஸாம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமா இருந்தது. அதுக்கப்புறம் அதை சொல்லி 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 அப்புறம் தான் மாத்துறாங்க. கண்டிப்பாக தமிழ் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து ஹையர் செகண்டரியில படிச்சிருக்கலாம், அல்லது வந்து பியூசியில படிச்சிருக்கலாம், அல்லது காலேஜில் படிக்கும் போதே படிச்சிருக்கலாம். இப்போ நல்லா பிஎஸ்சி மேத்ஸ் படிக்கும் போதே அது வந்துடும் தமிழ். அதுக்கப்புறம் பிஎட் படிச்சிருக்கும். அதே மாதிரி வந்து இதுல வந்து சில பேருக்கு இதுல கொஸ்டின்ஸ் இருக்குன்னா கிராஸ் மேஜர் எனக்கு அலௌடா, அது மாதிரி ஈக்குவலன்ட் டிகிரி அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வெரிஃபை பண்ணீங்க. கிராஸ் மேஜர் அப்படின்னா சில பேர் யூஜி டிகிரி வேற பண்ணியிருப்பீங்க, பிஜி டிகிரி வேற, இந்த இதுல இருக்கக்கூடிய பிஜி டிகிரி பண்ணியிருப்பீங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி எல்லாம் சப்ஜெக்ட் வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க இந்த DO. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பொதுவா பொது அறிவு எஜுகேஷன் வச்சு எடுக்கிறதுனால கிராஸ் மேஜர்ஸ் எல்லாமே அலௌடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் கோட்டா, அதுக்கப்புறம் எய்டட் ஸ்கூல். எய்டட் ஸ்கூலில் நான் சொன்ன மாதிரி 12 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஎட் முடிச்சுட்டு அங்கே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இந்த காமன் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் தான் அந்த ரெண்டுக்குமே காமன். மெயின் எக்ஸாமினேஷன் வந்து அவங்க ரெண்டு பேத்துக்குமே செப்பரேட். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து இந்து சமயத்தை பின்பற்றவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிஆர் இருந்தால் 39 வயசு அதிகபட்சம். இதே மாவட்ட கல்வி அதிகாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயது உச்சவரம்பு இல்லை, எந்த ஏஜ்ல வேணாலும் நீங்கள் எழுதலாம். So common preliminary examinations. So இதை பார்க்கறதுக்கு முன்னாடி வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அதில் காமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த தேர்வுக்குரிய ப்ரிலிமினரிக்குரியது இந்த உதவி ஆணையர், அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா DEO district educational officer. இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது இந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்டது வேணும், என்ன மாதிரி class room coaches, online classes, test batches எது வேணுமோ அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நேரடி வகுப்புகளும் உண்டு, ஆன்லைன் லைவ் வகுப்புகளும் உண்டு. ஆல்ரெடி லைவ் ஆன்லைன் வகுப்புகள் நம்ம 2010ல இருந்தே எடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 14 வருடங்களாகவே எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். இஓல வந்து பாத்தீங்கன்னா GROUP-1 கேடர்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்காங்க. டிஓல நிறைய டாப்பர்ஸ், ஃபர்ஸ்ட் ரேங்க் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே டிஓல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7-8 பேர் போயிருக்காங்க. இப்போ இதுலயும் வந்து இன்டர்வியூக்கு இப்போ ரெடி ஆயிட்டு இருக்காங்க இந்த மாசம் 30th. So உங்களுக்கு கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் வேணா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இது வந்து வித் ரெஃபரன்ஸ் டு ப்ரிலிமினரி. அதே மாதிரி மெயின்ஸுக்கும் இப்போ சைட் பை சைட் வேணும்னாலும் நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். Mains examinations, preliminary examinations group 1 examination மாதிரி தான், அதே சிலபஸ் தான். மொத்தம் 200 கேள்விகள் இருக்கும். இங்க லாங்குவேஜ் இங்க கிடையாது. இங்க லாங்குவேஜ் வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸ்ல தான் உங்களை டெஸ்ட் பண்ணுவாங்க, தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வந்து பாத்தீங்கன்னா 25 கேள்விகள் வந்து ஆப்டிடியூட்ல இருக்கும். 175 வந்து பாத்தீங்கன்னா பொது அறிவுல இருக்கும். மெயின்ஸ் வந்து வேற வேற, சரிங்களா? இங்க இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். இது வந்து ஸ்கோரிங் கிடையாது, இதை வச்சு ரேங்கிங் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த பேப்பர் 2, 3, 4 அதை தான் வந்து ரேங்கிங் எடுத்துக்குவாங்க. அது ஒவ்வொன்றுமே டெஸ்கிரிப்டிவ் டைப்பு, 250 250 மார்க்ஸ் 3 ஹவர்ஸ்ல எழுதணும். ஒன்று வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர், அதுக்கப்புறம் ஹிந்து ரிலிஜியன், அதுக்கப்புறம் லா. டிஓல பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான். பேப்பர் 1ங்கிறது eligibility test, paper 2, 3, 4. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்கிங் எடுத்துக்குவாங்க. 250, 250, 250. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்டிவ் பேப்பர். பேப்பர் 4 நம்ம இதை பற்றி நீங்கள் வீடியோவில் நீங்கள் பழைய இதில் எப்படி மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணது அதை பற்றி பழைய வீடியோஸ் இருக்கும், அதை பாருங்க. உங்களுக்கு சேம் சிலபஸ் தான். இந்த எஜுகேஷன் அப்படிங்கிற பேப்பர் மட்டும் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ். இது வந்து ஹைலி ஸ்கோரிங். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு 200 கேள்விகள் கேட்கப்படும். மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 250 மதிப்பெண்கள். ரெண்டுக்குமே மெயின்ஸ் வந்து ஸ்கோரிங் வந்து மொத்த மதிப்பெண்கள் வந்து 250, இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா 100. ஸோ டோட்டலாக வந்து 850க்கு அப்படிங்கிறதா செலெக்ஷன். இந்த மாவட்ட கல்வி அதிகாரி அல்லது மாவட்ட கல்வி அலுவலர், இந்த போஸ்ட்டை பற்றி நான் சொல்கிறேன். இதில் தான் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 8 வேகன்சி. இந்த 8 வேகன்சியில் வந்து 6 வந்து பொது போட்டியாளர்கள், ஓப்பன் மார்க்கெட். ஓப்பன் மார்க்கெட்னா யார் அப்படின்னா யார் வேணாலும் இந்த எக்ஸாம்ஸ் எழுதலாம். அந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களுக்கு பிஜி படிச்சிருக்கணும் அந்த சப்ஜெக்ட்ஸ்ல நான் பார்த்ததுல, அதுக்கப்புறம் பிஎட் படிச்சிருக்கணும். இந்த தேர்வர்கள் இவ்வறிவிக்கை வெளியிடப்படும் நாளன்று மேற்கூற்றப்பட்ட பதவிகளுக்கு நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி, இதாவது ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க எலிஜிபிள் கிடையாது. கரெக்டா அந்த சமயத்துல வந்து அவங்க எல்லாமே முடிச்சிருக்கணும். டிகிரி முடிச்சிருக்கணும், பிஎட் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி அங்க வந்து லா அந்த இது இருக்குல்ல அசிஸ்டன்ட் கமிஷன் அதுவும் முடிச்சிருக்கணும். இந்த 2 போஸ்ட் யாருக்கு அப்படின்னா அரசு உதவி பெறும் அப்படின்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். அது வந்து அந்த எய்டட் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வியா இருக்கக்கூடாது, பிரைமரியா இருக்கக்கூடாது, மிடில் ஸ்கூலாக இருக்கக்கூடாது, நடுநிலை பள்ளியாக இருக்கக்கூடாது, உயர்நிலை பள்ளி அல்லது மேல்நிலை பள்ளியாக இருக்கணும். 12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், பிஎட் முடிச்ச பின்னாடி 12 வருஷம் அவங்களுக்கு அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் இந்த 2 போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அவங்க வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த 6 போஸ்ட்டுக்குமே எலிஜிபிள். அந்த மாதிரி இருக்கிறவங்க 6 + 2 8க்குமே அவங்க எழுதலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப கம்மியா இருப்பாங்க. அதனால அந்த 2 போஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா காம்படிஷன் மற்றதை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்கும். இது வந்து நிறைய ஆசிரியரோட ஒரு கனவு பணியாக இருக்கும் இந்த மாவட்ட கல்வி அலுவலர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இதுல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸே வந்து பாத்தீங்கன்னா ஹெட் மாஸ்டரா இருந்தவங்க, அசிஸ்டன்ட் ஹெட் மாஸ்டரா இருந்தவங்க, பிஜி அசிஸ்டண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தவங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களாம் நம்ம இதில் எழுதுனாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க DEO ஜாயின் பண்ணும்போது சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக நீங்க சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த சம்பளத்தோட அங்க கிடைக்கும் போது சம்பளம் கம்மியாக தான் கிடைக்கும். ஆனா அதுக்கப்புறம் வந்து நீங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பே ஸ்கேல்ஸ் எல்லாமே வேற, அது வந்து இன்க்ரீஸ் ஆயிடும். ஸோ ஒரு மாணவர் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகேயன் அப்படின்னு சொல்றவர் அவங்க அதே மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி இதில் தான் போனாங்க. அவங்க கிட்டத்தட்ட அவருக்கு வந்து 40-50 தௌசண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேலரியே கம்மியாகும். அவர் வாங்கிட்டு இருந்த சேலரியை விட கம்மியாகும், கிட்டத்தட்ட 30,000 to 40,000 நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அந்த மாவட்ட கல்வி அலுவலர் அப்படின்னு போவாங்க. ஸோ போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது, சரிங்களா, ஸோ அந்த ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது இந்த போஸ்ட்டுக்குரிய ஒரு இது அப்படிங்கிறதுல அதில் இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் போகலாம். ஸோ அதே மாதிரி மாவட்ட கல்வி அலுவலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிசியாக இருந்தாலும் எம்பிசியாக இருந்தாலும் பிசி முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எஸ்சியாக இருந்தாலும் சரி, எஸ்சிஏயா இருந்தாலும் சரி, எஸ்டியா இருந்தாலும் சரி, அதற்கடுத்த வந்து கைம்பெண்களாக இருந்தாலும் சரி, ஏஜ் லிமிட்டு கிடையவே கிடையாது. சில பேர் இந்த TRB நினைச்சு இதை குழப்பிக்குவீங்க. ஸோ அந்த மாதிரி அங்கே கூட ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே எப்பவுமே ஏஜ் லிமிட் கிடையாது. வேற ஏதாவது தகவல் இருந்தீங்க அப்படின்னா காமெண்ட் பண்ணுங்க. எந்த கோர்ஸ் குறித்த தகவல்களுக்கு மட்டும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேற கொரிஸ் எல்லாம் கேட்காதீங்க, கொரிஸ் கமெண்ட்ல மட்டும் பண்ணுங்க. கோர்ஸ் குறித்த தகவலுக்கு மட்டும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. எங்களோட ரேடியன் சென்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, சேலம் இங்கு மட்டும்தான் இருக்கிறது. ஆன்லைன் வகுப்புகள் வந்து நாங்கள் 2010ல இருந்தே எடுத்துக்கிட்டு இருக்கோம். Live as well as recorded classes நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நடந்த கிளாஸஸ் எல்லா கிளாஸஸுமே நீங்கள் ரெக்கார்டட் பார்க்கலாம். ப்ரிலிம்ஸ் மட்டும் கிடையாது, மெயின்ஸ் ரெக்கார்டட் கிளாஸஸும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அசிஸ்டன்ட் கமிஷனர் அல்லது DEO ப்ரிலிமினரி அல்லது நான் GROUP-1 எக்ஸாம்ஸ் எழுதுன எல்லாத்துக்குமே ஒரே பேட்டர்ன் தான். இது வந்து ஒரே பேட்டர்ன் தான் GROUP-1 எக்ஸாமினேஷன். அதே மாதிரி ஏசிஎஃப்க்கும் இதே தான். அதே மாதிரி assistant commissioner of labour. So இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி ஒன்று. ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பைலட்டாக ஒரு சோதனை முயற்சியாக இது ரெண்டையும் வந்து கம்பைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி மற்ற எக்ஸாமினேஷன்ஸ் கம்பைன் பண்ணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.